எவ்வளோ சொல்றீங்க சார்? அப்படியே வந்து பார்ப்போம். இங்க வந்து சின்ன சின்ன குட்டியில இருந்து கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு மாசம் வந்து இருக்கக்கூடிய குட்டி வரைக்கும் வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. வளர்ப்பு கண்ணுங்க, செனமாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ யாராச்சும் வந்து புதுசாக வந்து பார்த்துட்டோம் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும் அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ணேன். ஸோ அப்படியே அந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து வாங்கி கொடுத்த கண்ணு நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ், இன்னும் பழத்துக்கு ஒரு நாள் எப்படியும் ஒரு ஆறு ஏழு மாசம் வந்து எடுத்துக்கும். ஸோ நல்லா வந்து உடம்பு இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வாங்கி அவருக்கு வந்து கொடுத்துருக்கோம். எப்படி இருக்கு அப்படியே வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கணக்குட்டி வந்து வேணும்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. என் நம்பரை வந்து ஸ்க்ரீன்ல வந்து கொடுக்குறேன். ஸோ மார்க்கெட்டுக்கு வந்து வாங்கி தரேன். மற்றபடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டலாம் எதுவும் கிடையாது. ஸோ வர்ற மாதிரி இருந்தால் மார்க்கெட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் கம்மி பண்ணி வாங்கி தரேன் மார்க்கெட்டில். இங்கே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜெர்சி குட்டிங்க, ஹெச்எப் குட்டி எல்லாமே வந்து பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ எல்லா சைஸ்லேயுமே வந்து பார்ப்போம். சின்ன குட்டி, கொஞ்சம் மீடியம் சைஸ், பருத்து வர ஸ்டேஜ் எல்லாமே வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி குட்டி வியாபாரம் வந்து பேசுறாங்க. நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டிங்க இதெல்லாம். எவ்வளோண்ணா சொல்றீங்க இதை?
பதினாறு ரூபா சொல்லுதுண்ணா. ஃபைனல் பதினஞ்சுண்ணா.
பதினஞ்சு ஃபைனல். அது பதினா அதான் சேம் ஒரே ரேட் தானா? ஸோ பதினஞ்சு ரூபாய் ஒவ்வொரு கிடாரியுமே கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். பதினஞ்சு வந்து ஃபைனல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சுழி சுத்தம் வந்து கரெக்டா இருக்கு இது. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து இருக்கு சுழி. இது வந்து பாத்தீங்கன்னா சண்டை சுழி தான். ஸோ இதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சுழி இங்க வந்திருக்கு. ஸோ அந்த அந்த சுழியெல்லாம் வாங்கலாம். அதுல ரெண்டு சுழி இருந்தாலும் வாங்க மாட்டாங்க மேக்ஸிமம். பதினஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொரு குட்டியோட ரேட்டும். இல்லை இங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வளர்ப்பு குட்டி வந்து வாங்கிட்டு போறாங்க பாருங்க. ஒரு நாலு குட்டி வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாமே வந்து கிடாரி குட்டி தான்.
கேட்டு பாப்போம் எவ்வளோ ஆச்சுன்ட்டு. எவ்வளோண்ணா ஆச்சு ரெண்டும்?
ஆடா செம்ம ரேட்டப்பா.
எவ்வளோ ஆச்சு?
இதுவா நல்ல ரெண்டு சேர்ந்து இருபதாயிரம் ரூபா.
ஆ எவ்வளோ?
இருபது.
இருபது. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ரேட் அதிகம்னு சொல்லிட்டு போறாங்க. விற்கிறது ஏன்னா ஒன்று பத்தாயிரத்துக்கு பன்னெண்டாயிரத்துக்கு விற்கிறாங்க. இங்க வந்து ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க பாருங்க. கிடாரி குட்டி தான், வளர்ப்பு குட்டி தான். ரெண்டும் வந்து ஹெச்எப் குட்டி. எல்லாமே வந்து பத்து பத்து ரேஞ்சில் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு குட்டியும் நாலு குட்டியும் சேர்த்து வந்து நாற்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. எல்லாம் எருமைங்க. இது வந்து வாரம் வாரம் கொண்டு வருவாங்க இந்த மாதிரி. எல்லாம் காளைங்க தான், ஏதோ கிடாரிங்க வந்து எதுவும் இல்லை. எல்லாம் வாரம் வாரம் கொண்டு வருவாங்க. ஏ நம்ம பார்ப்போம் ஹெச்எப் ஜெர்சிங்க. எல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசு. வாங்கிட்டு போனா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள இந்த சென்னைக்கு வந்துடும். இந்த சைஸ்லாம் வாங்கிட்டு போனோம்னா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் அவ்வளவுதான் சென்னைக்கு வந்து ஊசி வந்து போடலாம். எல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாவே இருக்கு. பல்ல வச்சுட்டு இருக்கு. எவ்வளோண்ணா? பதினாறா? பல்ல வச்சுட்டு இருக்கு, பதினாறாயிரம். இந்த வாரம் கம்மி தான், அவ்வளவா வந்து கொண்டு வரல கணக்குட்டிங்க. ஏன்னா வந்து மழை தூரல் வந்து விழுந்துட்டே இருக்கு, அதனால வந்து கம்மியா தான் கொண்டு வந்திருக்காங்க. இல்ல இதெல்லாம் கொஞ்சம் சின்ன குட்டி தான், லென்த்து கிடையாது, நல்லா வயிறு இருக்கு, கொஞ்சம் மீடியம் சைஸ். எவ்வளோண்ணா வாங்கிட்டீங்களா? இல்ல விற்கிறது? எவ்வளோ?
ஒன்பது ரூபா சொல்லுது.
ஒன்பது. ஸோ ஒன்பதாயிரம் வந்து சொல்றாங்க. லென்த்து கிடையாது, வயிறு இருக்கு. ஒன்பதாயிரம் சொல்றாங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். இது வந்து நல்லா இருக்கு பாருங்க கிடாரி. நல்லா கலரு, நல்லா லென்த்து, நல்லா கலரு நல்லா இருக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ் தான்.
எல்லாம் வந்து மூணு கலர் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கு. எவ்வளோண்ணா அது? எவ்வளோ அது? இது இது பதினேழா? ஸோ பதினேழு வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு.
ஏதோ ஒரு வேலைக்கு கொடுக்குறதான். ஏதோ ஒரு வேலைக்கு கொடுக்குறது. யூடியூப் சேனல்
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
பாருங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு.
ம் கேளுங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு. எல்லாம் இங்க வந்து கொஞ்சம் பெரிய குட்டியாவே இருக்கு கிடாரிங்க. எல்லாம் பருவத்துக்கு வர ஸ்டேஜ் ரெண்டுமே. ஸோ இவர்கிட்டே நம்ம வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து எடுத்தோம். வீட்டுக்கிட்ட இருக்கு. இந்த சைஸ் இதோட கொஞ்சம் சைஸா இருக்கும். இந்த வெள்ளை கலர் பாத்தீங்களா என்னன்னு தெரியல. வெள்ளை அங்கங்க கொஞ்சம் கருப்பு வந்து இருக்கும். ஸோ இப்போ கூட வீட்டுக்கிட்ட தான் இருக்காது, இவர்கிட்ட தான் அதை வந்து எடுத்தது. கேட்டு பார்ப்போம் அது ரெண்டு கிடாரி வந்து என்ன சொல்றாங்கன்னு. நான் அது என்ன பல்லு வச்சிருக்கேனா?
ரெண்டு பல்லு
ரெண்டு ரெண்டுத்துக்கு வச்சுட்டு இருக்கா? ஸோ ரெண்டு ரெண்டு பல்லு வச்சிருக்கு. இப்போ ஏதாவது டெஸ்ட்ல இருக்கா இல்ல
போட்டு ரெண்டு மாதம் ஆகுது.
ஆயிருக்கு? சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல வந்து இருக்குன்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் இது கன்ஃபார்மு. ஆனால் நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரியாவே இருக்கு. இப்போ இது என்ன விலை நான் சொல்றீங்க? ஓணும்
ரெண்டு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா தான் கொடுக்கும்.
ஜோடி எழுபத்தி அஞ்சாயிரம் வந்து கொடுத்துருவீங்க. சரி சரி. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா? மாட்டு வியாபாரி. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்ல வச்சிருக்கு. இப்போ வந்து டெஸ்ட்ல வந்து இருக்குன்றாங்க. நல்ல கலரு. பேசணும்னா ஏதாவது கம்மி பண்ணி வாங்கலாம். இந்த சின்ன குட்டி நான் வேலை
ஒரு பதினாறு ரூபா தான்.
பதினாறு தான் கொடுத்துருவீங்க. பதினாறு இந்த சின்ன கிடாரி. நல்லா நல்லா ஒரு கிடாரியே வந்து எடுத்திருக்காங்க. எவ்வளோடா ஆச்சு இது? ஆ
இருபத்தி ஒன்றரை
இருபத்தி ஒன்றரை. நல்லா
இருபத்தி ரெண்டரை ஆகும் போல.
ஸோ நல்லா இருக்கு குட்டி.
நல்லா இருந்தா
இல்லை நல்லா.
எவ்வளோ சொல்ல?
இருபத்தி ரெண்டு. இல்ல, இது வந்து பெரிய கிடாரியா இருக்கு, சரியான உடம்பு. என்ன இதான் டெஸ்ட்ல வந்து இருக்கா என்னன்னு தெரியல. இது என்ன பல்லு ப்ரோ? இது
பல்லு தலைவர் நாலு பல்லு தலைவர்.
நாலு பல்லு.
ஆமா, செனை ஆறு மாசம் செனை.
ஆறு மாசம் ஆயிடுச்சா?
ஆமா, செனை.
ஸோ நாலு பல்லு வச்சிருக்கு, ஆறு மாசம் சனை. நல்லா கிடாரியா, நல்லா லென்த்து, நல்லா உடம்பு, நல்லா வந்து நல்லா செக் பண்ணியே வாங்கலாம் நீங்க ஆறு மாசம்ன்றதை. ஸோ இங்கேயே வந்து நிறைய பேர் இருப்பாங்க, இதெல்லாம் நீங்க வந்து செக் பண்ணியே வாங்கலாம் தாராளமா. என்ன விலைடா சொன்னீங்க இது? நாற்பத்தி ஒண்ணு சொல்றீங்க. இப்ப ஆறு மாசம் இருக்கு சனை. ஆஹா, சரி சரி.
எப்பா கொல்லி முருகா, எப்பா கொல்லி.
ஸோ நல்லா இருக்கு கிடாரி. கண்டிப்பா நம்ம வந்து செக் பண்ணி வாங்கலாம் ஆறு மாசம் சனைன்றது.
சொல்றத கேளு சாமியா, வரல அப்படி நம்பு நம்பு சாமியா, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. சொல்லு சாமி, உண்மையா வரல. சரி, பாரு, நீ அந்த ஏற்றங்களாம் போய் சும்மா பேசு. ஏ போறே தலைவர், அது எப்படி போய் சாப்பிட்டு போவோம், தீர்த்து பாத்து.
இது வந்து வியாபாரம் வந்து முடிச்சுட்டாங்க போல. இல்ல இதுங்கெல்லாம் பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ் தான். இன்னொரு ஒன் மந்த் டூ மந்த் அவ்வளவுதான் இதுக்கெல்லாம் சனைக்கு வந்துடும். இல்ல இங்க வந்து ஜெர்சி குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க, சின்ன சின்ன குட்டிங்க தான். நிறைய பேர் வந்து ஜெர்சி குட்டிங்க வந்து கேக்குறீங்க. ஜெர்சி குட்டிங்க நிறைய வந்து கொண்டு வருவாங்க. நம்ம வந்து நிறைய வந்து ஹெச்எப் தான் கவர் பண்றோம். இந்த வாரம் வந்து ஜெர்சி குட்டியை வந்து ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணியிருப்போம். இதுங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டி தான். எவ்வளவு ப்ரோ சொன்னீங்க இது ரெண்டும்?
இருபத்தொன்னு சொன்னேண்ணா.
எவ்வளவு?
இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒண்ணு. ஸோ சின்ன சின்ன குட்டி தான், இருபத்தி ஓராயிரம். ஒன்னு. இப்போ பேசினோம்னா ஏதோ கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ அங்க வந்து ஒரு ஜோடி இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெரிய குட்டி. அதுவும் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
இந்த லட்சுமி சன்மான் ரெண்டுமே அறுபதாயிரம். நீ போய் சொன்னாலே ஒன்றும் உண்மை சொன்னாலே நான் எவ்வளவு தள்ளி கொடுக்கறது? லட்சுமி ஓகேவா? தான் தொழில் செய்யறது.
பத்து இரநூறு பத்தரை இப்படி அந்த
எவ்வளவு தள்ளி தர்றது நம்ம? இல்ல முன்ன பின்ன ஆனாக
எல்லாம் கேட்க மாட்டேன், அதெல்லாம் பேச மாட்டேன். ஒரு கண்டு விடு. ஓட மாட்டேன்.
ஸோ இதை வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. எல்லாம் கொஞ்சம் பெரிய கிடாரி தான்.
கரெக்டாக கூடி தான் சொல்லு. புடி
ஆளுக்கு ஒரு மாடு ஒரு வாரமா.
அது வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் வந்து முடிஞ்சிச்சு, பதினொன்னுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்களா சின்ன சின்ன கிடாரிங்க வந்து நிறைய வந்து வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. இதுங்கெல்லாம் கொஞ்சம் பால் குடிக்கிற குட்டிங்க தான். ஸோ வீட்டுல மாடு இருந்து பால் இருந்து என்ன வேணா நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ அந்த சைஸ் வந்து இருக்கக்கூடிய கிடாரிங்க இதெல்லாம் வந்து பாருங்க, நல்லா லென்த்து நல்லா இருக்கு குட்டி. நல்லா வந்து நல்லா லென்த்து தான், கலர் தான் கம்மி, மற்றபடிக்கு நல்லா லென்த் இருக்கு. இதெல்லாம் வந்து நல்லா உடம்பு நல்லா லென்த்து. வணக்கம். நல்லா இருக்கு லென்த்து, நல்லா சுழி சுத்தத்தோட இருக்கு. அப்படியே வந்து பார்ப்போம். இங்க வந்து சின்ன சின்ன குட்டியில இருந்து கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு மாசம் வந்து இருக்கக்கூடிய குட்டி வரைக்கும் வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம், விசாரிச்சு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. இதுங்கெல்லாம் வந்து பால் குடிக்கிற குட்டி தான். எல்லா ஸ்டேஜ்லயும் வச்சிருக்காங்க. அப்படியே முடிஞ்சா போன முறை வாங்கி தரேன். அண்ணா, இது எத்தனை மாசம் கண்ணுண்ணா இது?
என்ன சாமி?
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
இது ரெண்டு மாசத்துக்கு என்ன?
ரெண்டு மாசம் கண்ணு.
ஆ, இதெல்லாம் ஒரு ஆறு மாசத்துக்கு என்ன?
இப்ப இதுங்கெல்லாம் ஆறு மாசம்லாம் எந்த ஊரு கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
ஆமாம், இதெல்லாம் திருப்பூர், பொள்ளாச்சி அப்படி.
ஆ, அந்த சைடுல. நீங்க எந்த ஊர்னா?
ஆ, எடப்பாடி.
எடப்பாடில இருந்து வந்திருக்கீங்க, மாட்டு வியாபாரிங்க.
ஆமாங்க.
சரி சரிண்ணா. இப்ப இது என்ன விலைண்ணா வரும் இந்த கண்ணு எடுத்துக்கிட்டோம்?
இது வந்து ஒரு பன்னெண்டு ரூபா கொடுத்துருவேன்.
பன்னிரெண்டு ரூபா தான் கொடுத்துருவீங்க.
ஆ, பன்னெண்டு ரூபா, பத்து பதினோரு ரூபா கொடுத்துருவேன்.
பதினொன்று அந்த மாதிரி.
ஆமாம், இதில் வந்து ஒரு இருபது ரூபா தான் கொடுப்பேன்.
இதெல்லாம் என்ன ரேட்னா போவோம்? இருபது ரூபா தான் கொடுத்துருவீங்க. இது என்ன விலை? இது கடைசியா முடிய ரேட்னா
கடைசி முடிவு வந்து ஒரு பதினேழு ரூபா கொடுத்துருவேன்.
பதினேழு ரூபா தான் கொடுத்துருவீங்க. சரி சரி. உங்க பேர்னா?
அண்ணாமலை.
அண்ணாமலை. வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வணக்கம்.
சரி சரிண்ணா. சரி, ஒரு போன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. வீட்டுக்கிட்டே நீங்க போயிட்டு எடுக்கிற மாதிரி தான் எடுக்கலாம். நான் உங்க போன் நம்பர் தொண்ணூத்தி அஞ்சு
தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூத்தி பதிமூணு எழுபத்தி ரெண்டு.
இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூத்தி பதிமூணு எழுபத்தி ரெண்டு. சரிண்ணா. ஸோ விசாரிச்சு பார்க்கறதா விசாரிச்சு பாருங்க. ஸோ அதுதான் வந்து அவரோட நம்பர்.
இல்லை இங்க வந்து கொஞ்சம் பெரிய கிடாரிங்களா இருக்கு. நல்லா ஹைட் இருக்கு இந்த கிடாரி. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்ட்டு. நல்லா இதெல்லாம் வந்து உடம்பு வந்துச்சுன்னா சரியான கிடாரி ஆகும் இதெல்லாம். இப்பயே வந்து எவ்வளவு ஹைட் இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு வருஷம் கண்ணு இருக்கும். இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணுண்ணா இது? அவ்வளவுதான். இதெல்லாம் எந்த ஊருது?
ஒசூர்.
ஒசூர் அந்த சைடுல இருந்து. சரி சரிண்ணா. இப்ப இது என்ன விலைடா சொல்றீங்க?
இருபத்தேழு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஏழு. அது சென்டர்ல இருக்கிறதா? அது இருபத்தி நாலு.
அது இருபத்தி நாலு ரூபா சொன்னேன்.
நீங்களா மாட்டு வியாபாரிங்களா? சரி சரி. நான் உங்க போன் நம்பர் கொடுத்தங்கண்ணா.
தொண்ணூற்றி மூணு அறுபது எழுபத்தொம்போது ஜீரோ ஒம்பது
தொண்ணூத்தி மூணு அறுபது எழுவத்தொன்பது ஜீரோ ஒன்பது பதிமூணு.
பதிமூணு.
சரிண்ணா. நீங்க எந்த ஊர்னா?
நான் மோர்படி.
மோர்பாளையம். சரி, வேணா விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. இல்ல இங்க வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்ல இருக்கு பாருங்க கிடாரிங்க. இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ். எல்லாம் வந்து பண்ணா குட்டிங்க தான் போல. கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு, லென்த்து நல்லா இருக்கு, சைஸ் நல்லா இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் நல்லா லென்த்து, நல்லா சைஸ். இதுங்கெல்லாம் சின்ன குட்டி. அண்ணா, அதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ரெண்டு மாதத்துக்கு கன்று. அது இதெல்லாம் ஏழு மாதத்துக்கு கன்று.
இதெல்லாம் ரெண்டு மாசம். இது ஏழு மாசம் ஆகுமா? இதுனா
இது ஒரு முப்பது நாள்.
முப்பது நாள் அவ்வளவுதான். எந்த ஊருது?
இதெல்லாம் எடப்பாடி.
எடப்பாடி. இதெல்லாம் பண்ண குட்டிங்களா இல்ல?
இதெல்லாம் பண்ண காட்டு வழியில் வாங்குறது தான்.
ஆ, அப்படியே வாங்குறதாங்க. சரி சரி. நீங்க எந்த ஊர்னா?
நான் எடப்பாடி.
எடப்பாடி தான். உங்க பேரு?
என் பேர் அம்மாசி.
அம்மாசி. வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வரும்.
சரி சரிண்ணா. இப்ப இது என்ன விலைண்ணா வரும்?
அது ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்தலாம்.
பதினஞ்சு வந்தா கொடுத்துருவீங்க. அதுவே இதெல்லாம்
இது வந்து ஒரு எட்டு ரூபா ஏழு ரூபா வரும்.
எட்டு ஏழு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. இது ஒயிட் கலர்னா என்னென்ன வரும்?
இது வந்து ஒரு ஒன்பது ரூபா சொல்லுது, ஒரு எட்டு ரூபா வந்தால் கொடுத்தலாம்.
எட்டு ரூபா தான் கொடுத்துருவீங்க. சரி சரிண்ணா. சரி, எல்லா ரேஞ்சிலையும் வச்சிருக்காங்க. வேணும்னா விசாரிச்சு பாருங்க. போன் நம்பர் வந்து வாங்கி தரேன். அண்ணா, உங்க போன் நம்பர்?
எண்பத்தாறு முப்பத்தேழு நாற்பத்தொன்று எழுபது நாற்பத்தஞ்சு
எண்பத்தாறு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்னு எழுபது நாற்பத்தி அஞ்சு. சரி, வேணா விசாரிச்சு பாருங்க தான் விச விசாரிச்சு பாருங்க தான் விசாரிச்சு பாருங்க. எல்லாம் வந்து பெரிய கிடாரி தான். ஆனா டபுள் சொல்லி டபுள் சொல்லி இருந்தா மேக்ஸிமம் வந்து வாங்க மாட்டாங்க. டபுள் சொல்லி எல்லாம் மேக்ஸிமம் யாரும் வந்து வாங்குறது கிடையாது. இது வந்து பார்ப்போம். இந்த சைடு வந்து எல்லாம் வந்து சனைக்கு பருவத்துக்கு வர ஸ்டேஜ்ல வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க.
இதெல்லாம் வந்து பாருங்க, சரியான கிடாரி. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு ரெண்டுமே. நல்லா இருக்கு ரெண்டுமே. அது சின்னசு தான், இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. இல்ல இங்க வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரி வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து நல்லா இருக்கு கலருங்க. எல்லாம் வந்து அருமையான கலருங்க. கேட்டு பார்ப்போம். எல்லாம் மீடியம் சைஸ் நல்லா இருக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு ஆறு மாதம்.
இதெல்லாம் ஆறு மாசம் ஆகும். இதெல்லாம் எந்த ஊருது?
சிந்தாமணி பெங்களூர்.
சிந்தாமணி குட்டிங்க தான். எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் குட்டிங்க. எல்லாம் சிந்தாமணி குட்டிங்க. நல்லா இருக்கு கலருங்க. இப்ப இதெல்லாம் என்ன விலையெல்லாம் இருக்கு?
அண்ணா ஒரு இருபத்தி ஏழு ரூபானா கொடுத்துருவேண்ணா.
எவ்வளோ?
ஒரு இருபத்தி ஏழு ரூபா கொடுத்துருவேன்.
இது இருபத்தி ஏழு. ஆஹா சரி.
ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு கொடுத்துருவேன்.
அதே
ஆமாம், சேம் அதே எல்லாம் அதே கணக்கு.
எல்லாம் அது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த ரேட்டு. சரி சரிண்ணா. நீங்க எந்த ஊர்ண்ணா?
நான் பையூர்.
பையூர் மாட்டு வியாபாரிங்க.
மாட்டு அன்பு.
உங்க பேர்ண்ணா? அன்பு. சரி சரிண்ணா. வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்குமாண்ணா?
நூறு பர்சன்ட் கொடுக்கும்.
சரி சரி. உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
ஆ seven nine seven four one five nine seven one five.
Seven nine seven four one five nine seven one five. இந்த சனைக்கு பருவத்துக்கு வர ஸ்டேஜ்லையும் கிடைக்குமாண்ணா? எல்லாமே கிடைக்கும். சரி சரிண்ணா. சரி வேணா விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. எல்லாம் வந்து நல்லா இருக்கு குட்டிங்க. எல்லாம் இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தாறு அந்த ரேஞ்சில் வந்து இருக்குன்றாங்க. குட்டிங்களாம் நல்லா இருக்கு. விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் நல்லா கலர். இதெல்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி கலர் வந்து நிறைய பேர் வந்து விரும்புவாங்க. இதெல்லாம் வந்து பல்லு வந்து போட்டு இருக்காது.
இதெல்லாம் ஒன்றும் பல்லு போடலாம்னா?
இல்லைப்பா, எதுவும் பண்ண
பல்லு போடலாம். இப்பெல்லாம் பருவத்துக்கு வந்திருக்கா இல்ல
இல்லை, பருவத்துக்கு வர டேஜ் எல்லாம்.
இப்போ ஸ்டேஜ் இது? சரி, இதெல்லாம் வந்து பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ்.
பதிமூணாயிரம் சேர்த்து சொன்னேன்.
இப்போ இது என்ன விலைண்ணா சொன்னீங்க?
எதுப்பா?
இது இது
ஒரு மாலையில எடுத்துட்டு ஆள் இருக்குது.
எல்லாம் சொன்னீங்க?
எதுங்க?
இது இது
அது நாற்பதாயிரம் சொல்கிறேங்க.
நாற்பது. ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் வந்து சொல்றாங்க. இது பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ், ஒன்றும் பல்லு வந்து போட கிடையாது. நல்ல சைஸ் இருக்கு குட்டி. நீங்க எந்த ஊர்னா?
நாங்கள் மாந்தல்.
மாரண்டஹள்ளி. மே மாட்டை வியாபாரிங்க.
ஆமாம்.
சரி சரி, நல்லா இருக்கு.
அவன் அவன் பையன் ரொம்ப டாப்பா.
இல்லை இதுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸு கிடாரிங்க. இதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இப்பெல்லாம் என்ன ரேட்லண்ணா இருக்கு குட்டிங்க எல்லாம்?
ஆனால் இருபத்தி ஏழு ரூபாய் சொன்னதா?
இருபத்தி ஏழு இது சொல்றீங்க.
ஆமாம்,
சரி சரி. இது என்ன
இது இருபத்தாறு சொன்னேன்.
இது என்ன இதுல சிவப்பு வெள்ளை எல்லாம் மிக்சிங்ல இருக்கு.
இது சோப்பு இல்லை.
சரி சரிண்ணா. இப்போ அந்த லாஸ்ட்ல இருக்கு அது என்னென்ன வரும்?
ஆனால் முப்பத்தஞ்சு சொன்ன விலை.
முப்பத்தி அஞ்சு. இப்போ அது இன்னும் பருவத்துக்கு வரணும்னா எத்தனை மாசம் ஆகும்?
அறுபத்தி ஒரு நாலு மாதம் வந்து போகணும்.
இன்னும் நாலு மாசம் ஆகுமா? சரி சரிண்ணா. நல்லா வந்து நல்லா இருக்கு கிடாரிங்க. நீங்க எந்த ஊர்னா?
ஆனால் பையூர் தான், பையூர் நடுப்பையூர் ஆராய்ச்சி பண்ணி.
பையூர். ஆஹா சரி சரி. இதெல்லாம் எந்த ஊர் கண்ணுங்கண்ணா?
இதில் கரணா சின்ன தான்.
கர்நாடகா குட்டிங்க தான். சரி சரிண்ணா. நான் உங்க போன் நம்பர் கொடுத்தேண்ணா.
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டு.
சரி சரி, வேணா நீங்கள் வந்து விசாரிச்சு பார்க்கறதா விசாரிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து இதை வந்து சொல்றாங்க. நீங்கள் வந்து வீட்டுக்கிட்டே போய் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா நீங்கள் வந்து பேசி வாங்கலாம். ஏன்னா இப்போ இதுவே வந்து இருக்காது, இன்னைக்கு வந்து சேல்ஸ் ஆகிடும். ஸோ வீட்டுக்கிட்ட வேற வேற வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அதனால தான் வீட்டுக்கிட்ட போய் பாருங்க. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். அந்த வாரம் வந்து மழை தூரம் வந்து விழுந்ததுனால அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு, நடக்க கூட முடியல. ஸோ சிவப்பு வெள்ளை இங்கே வந்து இருக்க பாருங்க. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரி நல்லா இருக்கு. இது கேட்டு பார்ப்போம். இது இதை மட்டும் ஏன்னா பேட்சி வந்து இதாக இருக்கு, பின்னாடி ஒயிட் வந்துட்டு இருக்கு, முன்னாடி ஃபுல்லாக ரெட் வந்துட்டு இருக்கு. ஸோ பேட்ச் தான் கொஞ்சம் இதாக இருக்கு, மற்றபடிக்கு நல்லா இருக்கு. நிறைய பேர் நீங்கள் வந்து ரெட் அண்ட் ஒயிட் வந்து கேட்டீங்க. இது வந்து பேட்ச் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு, ஆனால் மற்றபடிக்கு நல்லா இருக்கு.
எவ்வளோ சொல்றீங்க சார் இது? நாற்பது. ஸோ ரெட் அண்ட் ஒயிட் நாற்பது வந்து சொல்றாங்க. எப்படி இருக்காது, நல்லா கிடாரி தான். இந்த வாரமே இது ஒன்று தான் வந்திருக்கு.